வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். என்னடா அவன் புதுசாக கண்ணாடி போட்டு சீன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சீன் போடுறதுக்காக போடல நண்பர்களே. இன்றைக்கி நீங்கள் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தெரியும், ரிங் லைட்டு தெரியும். நாம் வந்து கேமராவில் வந்து ரெக்கார்ட் பண்ணல, இவ்வளோ நாளாக கேமராவில் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வெப்கேமில் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனுடைய கிளாரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ரிங் லைட் வந்து நம்ம ஃபேஸில் படுற மாதிரி வச்சுருக்கிறோம். இதனால் என்னென்னா நம்ம கண்ணு கூசுது, தலைவலி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து நம்ம சரி கண்ணாடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ணாடி போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சீன் போடுறேன்லாம் நினைக்காதீங்க. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இறங்கி அடிச்சிருக்காங்க நம்முடைய உளவுத்துறை. அதுவும் அதாவது RAW இருக்காங்களே, அவங்க வந்து வங்கதேச இராணுவ தளபதியை முடிக்க நினைத்த பாகிஸ்தானுக்கு மரண அடி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கொத்து கொத்தாக மரணம், அதுவும் பாகிஸ்தான் இராணுவத்தினர் மேலே மீண்டும் வந்து தாக்குதல் நடந்திருக்கு. இதில் 90க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்கள் எல்லாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வங்கதேசம் நம்முடைய நாட்டை சீண்டிட்டு வரும் நிலையில் அந்த நாட்டுடைய இராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமான் இருக்கார் இல்லையா, இவர் வந்து நம் நாட்டுடன் வந்து நல்ல உறவை விரும்பிட்டு வர்றாரு. இதனால் அவருடைய கதையை முடித்து இராணுவ தலைமை பதவியிலிருந்து இறக்க வங்கதேச இடைக்கால அரசு பாகிஸ்தானுடைய உளவு பிரிவுடன் சேர்ந்து சதி திட்டம் ஒன்று தீட்டியிருக்கு. இதை நம்முடைய நாட்டுடைய உளவு பிரிவு இருக்காங்களே அவங்க கண்டுபிடிச்சு ஒரு அலர்ட் செஞ்சுருக்காங்க. செஞ்சது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா நேட்டோ நாடுகளுடன் சேர்ந்து சம்பவம் செஞ்சு வாக்கர் உஸ் ஜமானை காப்பாற்றி இப்போ பாகிஸ்தானுடைய மூஞ்சிலையும் முகமது யூனிஸ் அவர்களுடைய மூஞ்சிலையும் கரிய பூசியிருக்காங்க. இந்த பரபரப்பான தகவல் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. இதை பற்றி நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். திரைப்படங்கள் எப்படி கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருக்குமோ அதே போல இந்திய உளவுத்துறை கன கச்சிதமாக செயல்பட்டு வங்கதேசத்துடைய இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமானை காப்பாற்றியது பற்றிய பரபரப்பான தகவல் வந்து நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்தே பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்டை நாடாக வங்கதேசம் வந்து இருக்கு. கடந்த ஆண்டு நடந்த மாணவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டில் வந்து தஞ்சமடைஞ்சாரு. இப்போது அங்கே இடைக்கால அரசு நடந்துட்டு வருது. அதனுடைய தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் வந்து இருக்கிறாரு. இவர் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. அதே வேளையில பாகிஸ்தான் கூட நெருக்கம் காட்டிட்டும் வர்றாரு. பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISI உடன் சேர்ந்து முகமது யூனிஸ் வந்து செயல்பட்டுட்டு வர்றாரு. இதனால வங்கதேசத்துக்கும் நம்முடைய நாட்டுக்கும் இடையிலான உறவுல கடுமையான விரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் வங்கதேசத்துடைய இராணுவ தளபதியாக இருக்கும் வாக்கர் உஸ் ஜமானை வங்கதேச இடைக்கால அரசு மற்றும் பாகிஸ்தான் நாட்டுடைய உளவு அமைப்பான ISI இணைந்து காலி செய்ய முடிவு செஞ்சிருக்கு. அதாவது வாக்கர் உஸ் ஜமானை இராணுவ தளபதி பொறுப்பிலிருந்து நீக்கி அந்த இடத்துல இன்னொரு அதிகாரியை நியமிக்க சதி திட்டம் தீட்டியிருக்காங்க. அதன்படி தான் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது பைசூர் ரஹ்மானை வங்கதேசத்துடைய புதிய இராணுவ தளபதியாக நியமிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த ஃபைசூர் ரஹ்மான் தற்போது வங்கதேச இராணுவத்துடைய குவார்டர் மேஸ்ட் ஜெனரல் அதிகாரியாக செயல்பட்டுட்டு வர்றாரு. இவருடைய பணி என்ன அப்படின்னா இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள், சீருடைகள், உணவு உள்ளிட்டவற்றை வாங்கி வழங்குறது தான். இந்த பொறுப்புக்கு அவர் வர்றதுக்கு முன்னாடி வங்கதேசத்துடைய உளவு பிரிவுடைய தலைமை பொறுப்புல பணியாற்றிட்டு வந்தார். உளவு பிரிவிலிருந்து அவரை குவார்டர் மேஸ்ட் ஜெனரல் பிரிவுக்கு மாற்றியது இந்த வாக்கர் உஸ் ஜமான் தான். உளவு பிரிவுடைய தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. ஆனால் அவரை Waker uz Zaman quarter master general பிரிவுக்கு மாற்றி டம்மியாக்குனாரு. இதுக்கு முக்கிய காரணம் இந்த பைசூர் ரஹ்மான் வந்து பாகிஸ்தானுடைய உளவு பிரிவான ISI மற்றும் ஜமாத்தி இஸ்லாமி உள்பட பாகிஸ்தான் ஆதரவு அமைப்பு தலைவர்களுடன் நெருக்கம் காட்டினது தான். இதனால தான் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும் வகையில வாக்கர் உஸ் ஜமான் இந்த பொறுப்பை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனாலும் ஃபைசர் ரஹ்மான் திருந்தல. ஃபைசர் ரஹ்மான் கடும் அதிருப்தியில இருந்திருக்கிறாரு. இதற்கிடையில தான் ஃபைசூர் ரஹ்மான் தற்போதைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக இருக்கும் முகமது யூனிஸுடைய நம்பிக்கை பெற்றவர்களிடம் மிக நெருக்கமாக இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தங்களுக்கு விசுவாசமான ஃபைசர் ரஹ்மானை இராணுவ தளபதியாக்க பாகிஸ்தானுடைய ISI உளவு அமைப்பு திட்டமிட்டு காய் நகர்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய இராணுவ தளபதியாக இருக்கும் வாக்கர் உஸ் ஜமான் ஷேக் ஹசீனாவுடைய உறவினர் ஆவார். இவர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தான் ஷேக் ஹசீனாவால் வங்கதேச இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டார். இவர் 2026ஆம் ஆண்டு வரைக்கும் 3 ஆண்டுகள் இந்த பொறுப்பில் இருப்பார். இதனால் அதற்கு முன்பாகவே வாக்கர் உஸ் ஜமானை பதவியிலிருந்து நீக்க பாகிஸ்தான் வந்து சதி வேலைகளை செஞ்சிருக்கு. அதன்படி பார்த்தோம்னா பாகிஸ்தானுடைய உளவு பிரிவுடைய தலைமை அதிகாரியான ஜெனரல் அசீம் மாலிக் உள்பட பிற அதிகாரிகள் கடந்த ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வங்கதேசம் போனாங்க. வங்கதேசம் வந்து 1971 சுதந்திரம் அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறமா பாகிஸ்தான் அதிகாரிகள் வங்கதேசம் செல்றது இதுதான் முதல் முறையாக கருதப்பட்டுச்சு. அப்போதுதான் இந்த பணியை அவங்க தொடங்கியிருக்காங்க. பாகிஸ்தான் உளவு பிரிவு அதிகாரிகள் வங்கதேசத்துக்கு வருவதை வாக்கர் உஸ் ஜமான் வந்து விரும்பலை. இதனால் அவர் வந்து ISI அதிகாரிகளை சந்திக்கவும் இல்லை. ஆனால் முகமது யூனிஸால அவர்கள் வங்கதேசம் போயிருக்காங்க. இந்த வேலையில தான் வாக்கர் உஸ் ஜமான் பாகிஸ்தான் உளவு அதிகாரிகளை சந்திப்பதை தவிர்த்திருக்கிறாரு. மாறாக ஃபைசூர் ரஹ்மான் தான் அவர்கள் கூட சேர்ந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் அழைத்து போயிருக்கிறாரு. குறிப்பாக நம்மளுடைய நாட்டுடைய எல்லை பகுதி இருக்குல்லையே, அதாவது சிக்கன் நெக்கு, அந்த பகுதி வரைக்கும் அழைத்துட்டு போயிருக்கிறாரு. இதனை அடுத்து ஃபைசூர் ரஹ்மானுக்கு வாக்கர் உஸ் ஜமான் விளக்கம் கேட்டிருக்கிறாரு. இதனை அடுத்து வாக்கர் உஸ் ஜமானை நீக்குவதில் உறுதியாக மாறியிருக்காங்க பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு. இதனை அடுத்து தான் ஃபைசூர் ரஹ்மான் இராணுவத்தில் தனக்கான ஆதரவை பெற திட்டமிட்டிருக்கிறாரு. ஆனால் ஆதரவுல வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா இதற்கான இராணுவ அதிகாரிகளுடன் ஃபைசர் ரஹ்மான் ரகசிய மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்கிறாரு. அப்போது படைப்பிரிவுகளை நிர்வகிக்கும் பொறுப்பில் இருக்கும் 6 மேஜர் ஜெனரல்கள் நேரடியாக ஃபைசர் ரஹ்மானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் 2 மேஜர் ஜெனரல்கள் கண்டிஷன்களுடன் ஆதரவு கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் லெப்டினன்ட் ஜெனரல் அதிகாரிகளிடமிருந்து ஃபைசூர் ரஹ்மானுக்கு ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. வங்கதேச இராணுவ தலைமையகத்தில் பொறுப்பில் இருக்கும் லெப்டினன்ட் ஜெனரல் மிசானூர் ரஹ்மான் ஜாகிம், அதே போல லெப்டினன்ட் ஜெனரல்கள் முகமது ஷாஹினுல் ஹக், முகமது மைனூர் ரஹ்மான் ஆகியோர் ஆதரவு கொடுக்க மறுத்துட்டாங்க. அதே போல கடற்படை, விமானப்படை தளபதிகளும் அவருக்கு பிடி கொடுக்கல. இது ஃபைசர் ரஹ்மானுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அவருடைய முயற்சி தாமதமாக தொடங்கியிருக்கு.
இதற்கிடையில தான் இன்னொரு லெப்டினன்ட் ஜெனரல் SM Kamrul Hasan அப்படிங்கிறவரும் வாக்கர் உஸ் ஜமானை அந்த பொறுப்பிலிருந்து நீக்க திட்டமிட்டிருக்கிறாரு. கம்ருல் இஸ்லாம் வங்கதேசத்துடைய படைப்பிரிவின் பிரின்சிபல் ஸ்டாஃப் ஆபீசராக இருக்கிறாரு. இவரும் 6 பேர் கொண்ட குழுவுடன் ஜனவரி 13 முதல் ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் சென்று உளவுத்துறை அதிகாரிகளை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமானுக்கு அது பற்றிய விஷயத்தை பகிராமல் நேரடியாக முகமது யூனிஸிடம் அறிக்கை அளிச்சிருக்கிறாரு. இதன் மூலம் 2 அதிகாரிகள் வாக்கர் உஸ் ஜமானை பதவியிலிருந்து நீக்க திட்டமிட்டு காய் நகர்த்திட்டு வந்திருக்காங்க. இது பற்றி அனைத்து விஷயங்களையும் நம் நாட்டுடைய உளவுத்துறை சேகரிச்சிருக்காங்க. கடந்த ஜனவரி மாதமே வங்கதேச தலைமை ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமானுக்கு தகவல் அனுப்பியிருக்காங்க. ஆனாலும் அது பற்றிய விரிவான தகவல்களை கொடுக்க முடியல. வாக்கர் உஸ் ஜமானுடைய சாதனங்கள் ஒட்டு கேட்கப்படும் அபாயமும் இருந்திருக்கு. இதனால நம்முடைய நாடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாற்று ஏற்பாட்டை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே வாக்கர் உஸ் ஜமானுக்கு தகவலை பாஸ் செய்த நிலையில அமெரிக்கா உள்பட மேற்கத்திய நாடுகளுக்கு இந்த தகவலை நம்முடைய நாடு கொடுத்திருக்காங்க. வங்கதேச ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமானுடைய பதவியை பறிக்க பாகிஸ்தானுடைய உளவுத்துறை வந்து திட்டமிட்டு இருப்பது பற்றிய தகவல் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. வங்கதேசத்தில் நடக்கும் இந்த செயல் அப்படிங்கிறது தெற்காசிய பிராந்தியத்தின் மீது பாதுகாப்பு பிரச்சனையை ஏற்படுத்தும், இஸ்லாமிய அமைப்புகளை ஊக்குவித்து பாதுகாப்பை வந்து கேள்விக்குறியாக்கும். பாகிஸ்தான் போல் வங்கதேசமும் மாறிவிடும். இதனால India மட்டுமல்ல மொத்த உலகுக்கும் சிக்கல் ஏற்படலாம் அப்படின்னு India சார்பில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து அமெரிக்கா சீரியஸாக எடுத்துக்கொண்டது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய முகமது யூனிஸுக்கும் ஏற்கனவே பழைய பகை இருக்கு. அதே போல் அமெரிக்காவுடைய நெருங்கிய கூட்டாளியான நேட்டோ நாடுகள் சிலவற்றிடம் இருந்தும் வங்கதேச இடைக்கால அரசுக்கு வார்னிங் போச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அமெரிக்காவிலிருந்து முகமது யூனிஸுக்கு ஒரு செய்தி ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. வங்கதேசத்தில் இராணுவ தளபதி வாக்கர் உஸ் ஜமானுடைய பதவி நீக்க நடவடிக்கையை கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பிரிட்டன் சார்பில் எச்சரிக்கை மணியும் அடிக்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து அந்த முயற்சி அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. மேலும் வாக்கர் உஸ் ஜமானுக்கு எதிராக நடக்கும் சதி வேலைகளை நம்முடைய உளவுத்துறை நேரடியாக அவரிடம் சொல்ல வேண்டும் அப்படின்னு விரும்பினாங்க. இதுக்காக நம்முடைய நாடு வந்து ஒரு ஐடியா ஒன்று போட்டு கொடுத்தாங்க. அந்த ஐடியாவின் படி பார்த்தோம்னா வங்கதேச ராணுவ தளபதி Waker uz Zaman Central African Republic நாட்டுக்கு மார்ச் 3ஆம் தேதி சென்றாரு. அங்கு வந்து ஐநா அமைதிப்படையின் வங்கதேச குழுவினரை சந்திக்க உள்ளதாக சொல்லி அவர் போனாரு. இந்த வேளையில தான் ஐநா பொதுச் செயலாளர் வாலண்டைன் ருக்வாபிசா மற்றும் ஐநாவுடைய சிறப்பு பிரதிநிதியை சந்திச்சாரு. அமைதி காக்கும் படை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஹம்ப்ரி நியோன், மத்திய ஆப்பிரிக்க குடியரசு ஆயுத படைகளுடைய தலைவர் ஜெனரல் மமடு செவ்ரியன் உள்ளிட்டவர்களை அவர் சந்திச்சாரு. அங்கே வச்சுதான் இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் அனைத்து விஷயங்களையும் வாக்கர் உஸ் ஜமானிடம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய உளவுத்துறை இந்த விஷயங்களை மோப்பம் பிடிச்சிருக்கு. இதனை அடுத்து உடனடியாக வங்கதேசத்தில் இருக்கும் தங்களுடைய ஆதரவு லெப்டினன்ட் ஜெனரலை அலர்ட் செஞ்சிருக்காங்க. ஆப்பிரிக்கன் குடியரசு நாட்டிலிருந்து நாடு திரும்பும் வாக்கர் உஸ் ஜமானை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய உளவுத்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஃபைசூர் ரஹ்மான் வாக்கர் உஸ் ஜமானை கைது செய்ய வங்கதேச தலைநகர் டாக்காவில் தயாராக இருந்திருக்கிறாரு.
இதை கண்டுபிடிச்ச நம்முடைய நாட்டுடைய உளவுத்துறை உடனடியாக வாக்கர் உஸ் ஜமான் இறங்கும் இடத்தை மாற்றினாங்க. அதன்படி டாக்காவுக்கு பதில் வாக்கர் உஸ் ஜமானுடைய விமானம் டாக்காவுக்கு பக்கத்தில் இருக்கும் தேஜ்கான் விமான நிலையத்தில் இறங்குச்சு. அங்கிருந்து வாக்கர் உஸ் ஜமானே அவருடைய ஆதரவு அதிகாரிகள் அழைத்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வாக்கர் உஸ் ஜமான் தனக்கு கீழ் உள்ள அதிகாரிகளை அழைத்து பகிரங்கமாக வார்னிங் செஞ்சிருக்கிறாரு. தனக்கு எதிராக சதி வேலையில ஈடுபட்டால் தண்டனை வந்து கடினமானதாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வாக்கர் உஸ் ஜமானுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய உளவுத்துறையுடன் சேர்ந்து செயல்பட்ட ஃபைசூர் ரஹ்மான் களையெடுக்கப்பட்டுள்ளார் அப்படின்னும் அவர் தற்போது வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறாரு. விரைவில் வந்து அவர் மீது ராணுவ சட்டத்தின்படி நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே நம்முடைய உளவுத்துறைனா சும்மாவா, நம்முடைய Modi அவர்கள்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி தான் உடனடியாக களத்தில் இறங்கி அந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி ராணுவ தளபதி வந்து காப்பாற்றியிருக்காங்க. இது பாகிஸ்தானுடைய உளவுத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவத்துடைய வாகன தொடரணி மீது தாங்கள் நடத்திய உக்கிரமான தாக்குதலில் 90 பேர் வந்து கொல்லப்பட்டு விட்டதாக பலூச்சிஸ்தானுடைய பலூச் விடுதலை ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ள பாகிஸ்தான் ராணுவம், நாங்கள் வந்து அதாவது எங்க தரப்புல வந்து 5 வீரர்கள் மட்டும்தான் உயிரிழந்திருக்காங்க, 12 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய ராணுவ வாகன தொடரணி மீது பலூச் விடுதலை ராணுவம் இன்னைக்கு உக்கிரமான தாக்குதலை நடத்தியிருக்கு. ஆயிரக்கணக்கான பலூச் போராளிகள் அடங்கிய குழு பாகிஸ்தான் ராணுவத்தினர் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க. இந்த தாக்குதலில் 90க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் ராணுவத்தினர் கொல்லப்பட்டு விட்டதாக பலூச் ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்கு. ஆனா பாகிஸ்தான் தரப்புலையோ பலூச் தாக்குதலை மட்டும் உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலில் 5 வீரர்கள் மட்டும்தான் உயிரிழந்தாங்க, 12 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க அப்படின்னும் பாகிஸ்தான் ராணுவம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்புல மேலும் என்ன சொல்லியிருக்குன்னா, குவைட்டாவிலிருந்து தட்டா நோக்கி பாகிஸ்தான் ராணுவத்தினர் சென்றிருந்தாங்க. அப்போதுதான் இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டுச்சு. 7 பேருந்துகளில் ராணுவத்தினர் சென்று கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் வந்து நிகழ்த்தப்பட்டுச்சு. அப்போது வெடிமருந்துகளுடன் வாகனத்தை ஓட்டி வந்த நபர் இந்த தாக்குதலை நடத்தினார். தீவிரவாதிகளுடன் இந்த மனித வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்ந்த போது ராக்கெட் லாஞ்சர்கள் கொண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் முகாமிட்டிருக்கும் பாகிஸ்தான் ராணுவத்தினர் பேரதிர்ச்சியில உறைந்து போய் இருக்காங்க. பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தான் எல்லையில பலூச்சிஸ்தானியர்கள் தாங்கள் ஒரு தனி தேசிய இனம், தங்களுக்கு ஐநா அங்கீகரித்த சுய நிர்ணய உரிமை தகுதி இருக்கு, அதனால தனிநாடு கோரிக்கையை கோருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தானோ பலூச்சிஸ்தான் கோரிக்கையை நிராகரிக்குது. பாகிஸ்தானுடைய மேலாதிக்கத்துக்கு எதிராக, அந்த நாட்டு ராணுவத்துக்கு எதிராக பலூச்சிஸ்தானியர்களின் பலூச் விடுதலை ராணுவம் தொடர் தாக்குதல்களை நடத்திட்டு வருது. அண்மையில கூட 500 பயணிகளுடன் பாகிஸ்தானுடைய ரயிலை கடத்தி சென்றாங்க பலூச் விடுதலை ராணுவம். இந்த கடத்தல் தொடர்பாக பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் வெளியாயிட்டு வருது. 200க்கும் அதிகமான பாகிஸ்தான் ராணுவத்தினரை நாங்கள் கொலை செஞ்சிட்டோம் அப்படின்னு பலூச் விடுதலை ராணுவம் வந்து அறிவிச்சிருக்கு.
இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய ராணுவ வாகன தொடரணி மீது பலூச் விடுதலை ராணுவம் வந்து உக்கிரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறது. பாகிஸ்தானை வந்து புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குது அப்படின்னு. பலூச் ராணுவம் வந்து பலூச்சிஸ்தானை தனி நாடாக அறிவிக்கும் வரைக்கும் விடாம தாக்குவாங்க போல. அந்த மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.